ஓம் நமச்சிவாய. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது சிறப்பாயிரத்தில் கடவுள் வாழ்த்தில் 45வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அசுரரானாலும் அமரரானாலும் மனிதரானாலும் உள்ளன்போடு அவன் திருவடியை போற்றினால் நிச்சயம் பேறு பெறலாம் என்கிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். போற்றி என்பார் அமரர் புனிதன் அடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதனடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. போற்றி என்பார் அவனை துதித்து பாடுதல். அமரர் என்றால் தேவர்கள். யாருடைய திருவடியை போற்றுகிறார்கள்? புனிதனடி. இங்கே புனிதன் என்பது பரம்பொருளான சிவபெருமானை குறிக்கிறது. அமரர்கள் மட்டுமல்ல, அசுரர்களும் அவன் புனிதனடியை போற்றுகிறார்கள், மனிதர்களும் அவனுடைய திருவடியை போற்றுகிறார்கள். யார் திருவடியை போற்றினாலும் எவ்வாறு போற்ற வேண்டும் என்றால் உள்ளன்போடு அவனது திருவடியை போற்ற வேண்டும். போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதனடி, போற்றி என் அன்புள் ஒலிய வைத்தேனே. தேவலோகத்தில் இருக்கும் தேவர்களும் பரம்பொருளான சிவபெருமானின் திருவடியை வணங்குகிறார்கள். அதை போல அசுரர்களும் அவன் திருவடியை வணங்குகிறார்கள். மனிதருள் மாந்தர்களும் அவன் திருவடியை வணங்குகிறார்கள். இவ்வாறு வணங்குவது எவ்வாறு செய்ய வேண்டும் எனில் உள்ளன்போடு அவனது திருவடியை வணங்க வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.